Bigg Boss Season 8ஓட டே 76. இன்னைக்கு அன்அஃபிஷியல் ஓட்டிங் படி யாருப்பா லாஸ்ட்ல இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அதெல்லாம் தேவையே இல்லைப்பா. இந்த வாரம் வெளியேற போகிறது ரஞ்சித். பாய் பாய் ரஞ்சித் அப்படிங்கிற மாதிரி இப்பயே ட்விட்டரில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அவர் தான் வெளியே போகிறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இத்தனை வாரங்கள் எப்படி சமாளிச்சாரு அப்படிங்கிறதாப்பா தெரியல. அவ்வளோ வீக்கான கண்டஸ்டன்ட்ஸ்லாம் விட்டுட்டு இவங்களை ஏன் வந்து வெளியே அனுப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இதுக்கு முன்னாடிலாம் வந்து தர்ஷிகா அப்படி போயிருக்கக்கூடாது, ஆனந்தி அப்படி போயிருக்கக்கூடாது, அதுக்கு பதிலாக இவங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அப்படி ஒருத்தர் தான் வந்து ரஞ்சித். ஸோ அவர் இந்த வாரம் வெளியே போயிட்டாரு. அடுத்த வாரம் கேம் வந்து பாதிக்கக்கூடியதாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பவித்ரா மட்டும் வெளியே அனுப்பிச்சிட்டா வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எல்லாருமே வந்து அடிச்சுக்கிற கேஸ் தான் அப்படிங்கிறதுனால ஸோ அடுத்தடுத்த எபிசோட்ஸ்லாம் வந்து சூப்பராகவே இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்தடுத்த எபிசோட்ஸ் எப்படி இருக்க போகுது, ரஞ்சித்துக்கு வந்து இந்த கேம் செட் ஆகலை, அவர் வந்து நோக்கம் என்னமா எனக்கு தோணுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு படம் எடுத்துட்டாரு. அந்த படத்தோட பேர் வந்து ரொம்பவே தப்பான பேராக போயிடுச்சு அவருக்கு அப்படின்னு இருக்க, அதை சரி பண்ணுறதுக்காக உள்ளே வந்திருக்காரு, அதை சரி பண்ணிட்டாரு, இப்போ வெளியே போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அவர் இருக்கணுமா இல்லைப்பா இவங்கள விட இவர் கொஞ்சம் பெட்டராக தான் இருக்காரு அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அப்படி யாருப்பா இருக்கிறா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.